ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரன் குட்டி பார்க்க கிளம்பியாச்சு, ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு. அது நாங்கள் கூட இப்போ வண்டி எடுத்தன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்து எங்கள் அம்மா வரவே இல்லை. அதனால சரி இன்றைக்கி எல்லாருமே அஞ்சு பேரும் கிளம்பி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகியாச்சு. இப் எட்டு மணிக்கே வர சொன்னாங்க, இங்கேயே பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஆடு மாடும் பார்த்துட்டு எல்லாம் அம்மா செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்குமே வர்றதுக்கு நேரம் இல்லாத மாதிரி தான். ஏதோ வண்டி இருந்ததுனால சரி போயிட்டு வந்துடலாம். டூ வீலராக இருந்தால் வரவே வராதுங்க மயாவா.
ஆமா, அப்புறம் நான் எப்படி வர முடியும்?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளாக் தான் வரப்போகுது. ஆதிரன் குட்டி என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க தெரியல. அவங்க வேற
எனக்கு பார்த்து நம்ம நாளாச்சு தங்கத்தை.
அவங்க நடந்தே வழகிடுவாங்க வழக்குது. இப்போ தான் போகிறோம்.
கார்த்திகை மாசம் பார்த்தது.
ஆமாம், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சார் என்ன பண்ணுறாரு அப்படின்னு விளாக் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவரை புது காரும் எடுத்துருக்குறாங்க, அதையும் போய் பார்க்கலாம். ஆராதனை
புதுசா ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு.
ஒரு மாறு பார்ப்பாங்க, இப்படி ஒரு மாறு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க.
சைடுல பார்த்துட்டு மேலே கீழேயுமே யாரா.
சைஸாக அப்படி வேலை கீழே தாரு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஓகே, ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டியெல்லாம் ரெடி ஆயாச்சு. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. ஆராதனா கு குடுமி பாருங்க. இங்கே வேறு ஆராதனா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சுகாஸ் பாருங்க அங்கே உட்காந்தாச்சு, அம்மா இங்கே உட்காந்தாச்சு. ஏமா ஆதிரன் குட்டி பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு நேத்தும் ஒர்க்குக்கு போயிட்டுங்க மணி நாலாயிருச்சுங்க. சரி இன்னைக்கு டயர்டா இருக்குது, ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா தங்க குஞ்சி பார்த்து கார்த்திகை மாசம் பார்த்ததுங்க ஆதிரனை.
ஆ
அதனால தங்கத்துக்கோசரம் போய் பாட்டு வந்துடலாம், ஆதிரனுக்கோசரம் போய் பாட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டேங்க. எல்லா டயர்டையும் கூட மறந்துட்டும் கிளம்பிட்டேங்க.
அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறாரோ தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஆ
ம்
கால் பூந்து கேக்கு.
ஆ தள்ளிக்க ஆராதனா.
திட்டு திட்டு திட்டிட்டு திண்ணீர் எடுத்து பூசிட்டு படுக்குங்காட்டி தான் புண்ணு இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி நடுராத்திரில எழுந்திரிச்சு இப்படின்னு உழுகிற மாதிரி ஆயிருக்கு.
ஆல்வேஸ் நாங்கள் ஆன் பண்ணி
பரவாயில்ல, சுத்தமாயிருச்சு.
அச்சச்சோ! ஆனா இன்னுமே வீக்கம் இருக்க மாட்டேங்குதுங்க.
இல்லை இப்போ வேகம் இல்லை காயத்ரி, இந்த புண்ணு பூரா ஆறிடுச்சு வருதே, பரவாயில்ல. இப்போ சுத்தமா எல்லாமே தோல் ஒட்டாட்டு உறிஞ்சு உறிஞ்சிட்டு வருது, பூரா புண்ணு மாதிரி.
தோல் உறிஞ்சிட்டு வருது பாருங்க. ஐயோ, எப்படி இருக்குது?
அப்புறம் காய்ச்சல் வந்துருச்சா, அந்த புண்ணு வந்தது காய்ச்சல் வந்துருச்சா, நெறி இங்கெல்லாம் நெறி கட்டிக்கி.
சரி சரி.
அப்புறம் காய்ச்சல் வந்து இப்பெல்லாம் எனக்கு வாயில் புண்ணு வராத இருக்கிறது இல்லை காயத்ரி.
சத்து குறைவா இருந்தால் அப்படித்தான் வரும்.
இல்லை கீட்டுக்கு நிறைய டீச்சர் அப்படித்தான் சொல்றாங்க, எனக்கும் அப்படித்தான் வந்துருது அப்படிங்கிறாங்க.
அதான் அதான் ஹீட்டுக்கு வந்துடுது.
அந்த காய்ச்சலே சூடுல தண்ணியே நீ சொன்ன மாதிரி நேற்று ஒரு சொம்பு கூட ஒரே சொம்பு தான் காத்தால குடிச்சது.
தண்ணி நிறைய குடிக்கணும். நீங்க தண்ணி குடிக்க மாட்டேங்கிறீங்க. அதான் தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புல எந்த நோயும் வராது. தண்ணி தான் அதிகமா குடிக்கணுங்க.
தண்ணியே குடிக்கிறது இல்லை காயத்ரி, நான் தண்ணியே குடிக்கிறது இல்லை கரகம். அது ஒன்று தான் மெயின் பிரச்சனை. அந்த அந்த தண்ணி கொண்டா ஒரே முழுங்கு குடிச்சிட்டு அதையும் முட்டும் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்தோடனே ஆதிரன் குட்டி அவர்கள் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
தூங்கிட்டு இருக்குது எங்க தங்கத்தை பார்க்கறது ஒடியாந்தா தூங்கிட்டு இருக்குது.
இந்த படிக்கட்டில் தான் ஏறி இறங்குதா மாமா? இந்த படிக்கட்டு, இந்த படிக்கட்டு.
ரெண்டு படிக்கட்டையும் ஏறி ஏறி இறக்கிறத தங்க குஞ்சு.
எந் எந்திரிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம் ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு.
ஐயோ.
எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்.
ஆமா, ரவுசா இருக்கு, ஒரே ரவுசு.